பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள், தமிழ்நாடு எஸ்சி எஸ்டி அமைப்பு சங்கம் தலைவர் எம் குமார் அவர்களை, மேடா லோச்சனி அவர்களை, பிரதீஷ் அவர்களை, மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்களை, முன்னிலை வகித்து இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பேராசிரியர் தமிழ்குமரன் அவர்களை, பொறியாளர் முருகேசன் அவர்களை, கோ புதியவன் அவர்களை, வரவேற்று சிறப்பித்திருக்கிற சித்தார்த்தனி உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களை சார்ந்த பொறுப்பாளர்களை, நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்களை, திரு பத்மநாபன் அவர்களை, திரு ஆர் குமார் அவர்களை, தம்பி குடந்தை அரசன் அவர்களை மற்றும் வருகை தந்து இந்த கோரிக்கையை ஆதரித்து உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர் பெருமக்களே, என்னுடன் வருகை தந்திருக்கிற கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் வேலுமணி, மண்டல செயலாளர் ரூதர் கார்த்திக், ஸ்டார் தனா, அம்பேத் கலைச்செல்வன், கிருஷ்ணமூர்த்தி, செங்கை மோகன் மற்றும் தலைமை நிலைய செயலாளர் ஆ பாலசிங்கம் ஆகிய முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தி மூன்று அமைப்புகள் ஒருங்கிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் கவனத்தை ஈர்க்கும் நோக்கில் நடத்தி கொண்டிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை உள்ளிட்ட இருபத்தி மூன்று அமைப்புகளும் ஒரு கூட்டு நடவடிக்கை குழுவாக இணைந்து இன்றைக்கு அரசின் கவனத்திற்கு இந்த கோரிக்கைகளை, ஒற்றை கோரிக்கைதான், ஒரே கோரிக்கைதான், அரசமைப்பு சட்டம் நமக்கு வழங்குகிற உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்பதுதான். பதினாறு பிரிவு நாலு துணை பிரிவு A, sixteen four A, S C S T schedule caste schedule tribes என்கிற மண்ணின் பூர்வீக குடிகளின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்கான ஒரு உறுப்பு பதினாறு நாலு ஏ. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றி பறிபோகும் இந்த உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இருபத்தி மூன்று அமைப்புகளும் முன்வைக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கை. அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முழுமையாக வரவேற்கிறது, ஆதரிக்கிறது, துணை நிற்கிறது. இது குறித்து ஏற்கனவே திருச்சிராப்பள்ளியில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் சார்பிலே நடைபெற்ற மாநாடு ஒன்றில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பே திருச்சிராப்பள்ளியிலே நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை இதே கோரிக்கையை தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறது. அதன் பின்னர் நம்முடைய பேராசிரியர் கதிரவன், நம்முடைய பத்மநாபன் அவர்கள், மீனா அவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த தோழர்கள் இது குறித்து என்னை நேரிலே சந்தித்து ஒரு முறைக்கு பல முறை விளக்கி விவரித்து அரசின் கவனத்திற்கு, குறிப்பாக முதல்வரின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினர். அதன் அடிப்படையிலே அண்மையில் முதல்வரை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது.
மீனா அவர்களும் மற்றும் சில தோழர்களும் அன்றைக்கு என்னோடு நேரிலே முதல்வரை சந்திக்கிற வாய்ப்பை பெற்றனர். நீங்களே நேரடியாக முதல்வரிடத்தில் இது குறித்து பேசுங்கள் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அவர்களும் முதல்வரிடத்திலே எடுத்துரைத்தார். முதல்வரும் அதிகாரிகளிடத்திலே அது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் சில வழிகாட்டுதல்களை தந்தார். ஆனாலும் நீதிமன்ற தீர்ப்பு என்கிற பெயரில் ஏற்கனவே பதவி உயர்வு பெற்ற பலர் பதவி இறக்கம் செய்யப்படுகிற நிலை தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த கூட்டு நடவடிக்கை குழுவும் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டமும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற பட்ஜெட் கூட்டத்தொடர், நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிற கூட்டத்தொடரில் இது தொடர்பான சட்டம் வரும், நம்முடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்கிற நம்பிக்கையோடு தான் உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். சட்ட ரீதியான சிக்கல் எதுவும் அரசுக்கு இல்லை. இதிலே அனைத்து தரப்பாரும் பாதிக்கப்படுகிறார்கள். பெரும்பான்மையாக பட்டியல் சமூகங்களை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். ஓபிசி சமூக பிரிவினரும் இந்த நடவடிக்கையால், நிலைப்பாட்டால் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இப்படி ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கு எந்த தரப்பிலிருந்தும் யாரும் முட்டுக்கட்டை போடுவதற்கு வாய்ப்பில்லை, எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு வாய்ப்பில்லை. இதனால் அரசுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை, கூடுதல் நிதிச்சுமை ஏற்பட போவதில்லை. எனவே புதிதாக ஒரு சட்டத்தை இயற்றுவதிலே தமிழ்நாடு அரசுக்கு எந்த சிக்கலும் இல்லை என்றுதான் நாம் பெரிதும் நம்புகிறோம்.
உடனடியாக இந்த பதவியிறக்க நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்துவதற்கு முதல்வர் முன்வர வேண்டும் என்பது கூடுதலாக நாம் முன்வைக்கிற வேண்டுகோள். சட்டம் இயற்றுவதற்கு கூட்டத்தொடரில் தான் முடியும். அதற்கு ஒரு இடைவெளி, கால இடைவெளி உண்டு. ஆனால் அதற்குள்ளாக பலர் பதவியிறக்கம் செய்யப்படுகிற அவலம். இதனால் அவர்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாவது மட்டுமின்றி மன உளைச்சலுக்கும் ஆளாகிற சூழல், அது குடும்பத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே நீதிமன்ற தீர்ப்பு என்னும் பெயரில் இந்த பதவியிறக்க நடவடிக்கைகளில் வேக வேகமாக செயல்படக்கூடிய போக்கினை உடனடியாக தடுக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும், கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களும் ஏற்கனவே இது தொடர்பாக அறிந்து வைத்திருக்கிற நிலையில் வருகிற கூட்டத்தொடரில் இது குறித்து அவர்கள் குரல் எழுப்புவார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். காலையில் பத்து மணிக்கு வந்துவிட வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சித்தும் இயலவில்லை. சற்று காலம் தாழ்ந்து வர நேர்ந்தமைக்காக வருத்தம் தெரிவித்து இந்த கூட்டு நடவடிக்கை குழு மேற்கொள்ளுகிற அனைத்து முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம். இதில் நீதி கிடைக்கும் வரையில் தொடர்ந்து போராடுவோம் போராடுவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.